திருச்சிற்றம்பலம். அருள் அல்லது இல்லை அரண், அவனன்றி அருளில்லை. ஆதலின் அவ்வோர் உயிரை தருகின்ற போது இரு கைத்தாயர் தம்பால் வருகின்ற நண்பு வகுத்திடும் தானே. அருள் வடிவான சக்தி இல்லை என்றால் அரண் இல்லை. அதேபோல் அரணாகிய சிவனில்லாமல் அருள் வடிவான சக்தி இல்லை. அழிக்கும் கடவுளாகிய அரனின் அருள் நிலையே சக்தி அம்சமாகும். சிவசக்தி தத்துவத்தின் இணைப்பின் அடையாளமே லிங்கத் திருமேனி. ஆதலால் பரம்பொருள் ஓர் உயிர்க்கு உடலை தருகின்ற போதே சிவசக்தி என்ற இரு செவிலித்தாயாக இருந்து கருப்பைக்குள் வரும் உயிரை அன்போடு வரவேற்று அதை தங்கச் செய்து கருவில் காத்து வளர்த்து சீவனுக்கும் சிவனுக்கும் இடையேயான உறவை அன்பை உறுதிப்படுத்துகின்றான். சீவனில் தற்காலிகமான தாய் தந்தை வழி அடையாளம் பொருத்தப்படுவதற்கு முன்பாகவே சீவனிடம் நிலையான அடையாளமாகிய சிவசக்தி அம்சம் பொருந்தியிருக்கும். அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.